ஓம் சாந்தி. தினம் ஒரு குணம் என்ற வகையில் இந்த சுதந்திரத்தை பார்க்கலாம். சுதந்திரம் என்பது நம் பாரத நாடு அந்நியர் ஆட்சியில் இருந்து அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டதை மட்டும் நினைக்கின்றோம். ஆனால் நம்மை வெளிப்புறமாகவும் உள்புறமாகவும் அடிமைப்படுத்தும் வேண்டாத பழக்க வழக்கங்களை நாம் உணர்வதே இல்லை. உதாரணமாக சிகரெட், குடிப்பழக்கம் முதலியவை. வெளிப்புறமான இந்த அந்நியர்களை மனநிலை டாக்டர் மூலமாக, சில மருந்துகள் மூலமாக விரட்டிவிட முடியும். ஆனால் உட்புறமாக நமக்குள் நம்மை அடிமைப்படுத்தி இருக்கும் விகாரங்களை கண்டு கொண்டு விரட்டினால்தான் முழு சுதந்திரம் நமக்கு கிடைக்கும். இதற்கு நம்மை முக்கியமாக அடிமைப்படுத்தியிருக்கும் அந்த அந்நியனான தீய குணம் என்ன என்று கண்டறிய வேண்டும். உதாரணமாக கோபம், பொறாமை, வெறுப்பு, பழிவாங்குதல், பற்று, அகங்காரம், பேராசை முதலிய பல உணர்வுகள் நம்மை அடிமைப்படுத்த முயற்சிக்கின்றது. இதில் நாம் அடிமையாகாமல் இருக்கிறோமா, அல்லது இதில் ஏதாவது ஒன்றில் அடிமையாகி நம் வாழ்வை துக்கமும் துன்பமும் நிறைந்ததாக மாற்றிக்கொண்டு இருக்கிறோமா என சோதனை செய்து நமக்கு நாமே நம் அந்நியனை கண்டு கொள்ள வேண்டும். இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நம் நடவடிக்கைகளை ஆராய்ந்து கண்டு கொள்ள வேண்டும். பிறகு அந்த அந்நியனை வெளியேற்ற நாம் என்ன செய்ய வேண்டும் என்று தீர்மானித்து மனதாலும் செயலாலும் இரட்டை அகிம்சாவாதியாக செயல்பட்டு நிரந்தர சுதந்திரத்தை அடைய வேண்டும். இதுவே பரமாத்மா நமக்கு கற்பிக்கும் ஆன்மீக வழியாகும். ஆகவே தினமும் பரமாத்மாவின் கட்டளைப்படி நடந்து உள்புறமும் வெளிப்புறமும் அடிமைப்படுத்திய வேண்டாத குணங்களையும் பழக்க வழக்கங்களையும் விட்டு சுதந்திர வாழ்க்கையை அனுபவம் செய்வோம். மண்ணிற்கு ஒரு மகாத்மா என்றால் மனதிற்கு உலகம் முழுவதும் ஒரு பரமாத்மா என்றுணர்ந்து வாழ்வோம். ஓம் சாந்தி.